ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா ஒரு வழியாக நம்ம Karthik வந்து இந்த பக்கம் நிலத்துல வந்து சாமி சிலையை வந்து புதைச்சி வச்சு நம்ம சிவனாண்டி டீம் மூஞ்சில வந்து கறியை பூசிடுறாங்க. ஸோ நிலத்தை வந்து மக்கள் எல்லாருமே வந்து இப்படி சாமி சிலையே இருக்குதுன்னு சொன்னா அப்போ அம்மனே தனக்கான கோவிலை இங்கேயே கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்கங்கிற மாதிரி நம்ம பாட்டியோட நிலத்தை பற்றி புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது பொறுக்க முடியாம இவங்க மூணு பேரும் செம கடுப்பாகி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இதெல்லாம் எப்படிங்க நடந்துச்சு, பெருசா பொடியை பொறிக்கிறான் அது இதுன்னு சொல்லி கடைசியில அந்த கிழவி குடும்பத்துக்கே பெருமையை தேடி கொடுத்துட்டீங்களா அப்படின்னு சந்திரா வந்து சிவனாண்டி டீம் கூட சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு சந்திரா, நாங்க ஒவ்வொரு காரியத்தையும் பக்காவா திட்டம் போட்டு பண்ணோம், அந்த இடத்துல எப்படி சிலை வந்துச்சுன்னு தான் தெரியல அப்படின்னு போது உடனே கார்த்தியும் மயிலும் அந்த இடத்துக்கு வந்து இதோ இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அவங்க வச்சிருந்தாங்க இல்லையா அந்த ப்ளூடூத், அதை வந்து காமிக்கிறாங்க. ஏய் இதெல்லாம் உன்னோட வேலையாடா, பின்ன இப்படி கூட பிறந்த அக்கா வீட்டுக்கே துரோகம் பண்றீங்களே, உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் இப்படித்தான் கவனிக்கணும் அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே நம்ம சந்திரா வந்து சரி எப்படிடா இதெல்லாம் கேட்ட, அதெல்லாம் அப்படித்தான், பிறகு அடுத்த வாட்டி உஷாராயிடுவாங்க, உஷாராயிடுவீங்க, வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்பினதும் சந்திராவும் சிவனாண்டியும் செம கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மறுநாள் காலையிலேயே வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு முன்னாடி நின்று, நீங்க உங்க சொந்த பணத்திலேயே ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கீங்கம்மா, அதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா இப்போ உங்களால எங்க ஊருக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும், இப்படி பரமேஸ்வரி அம்மா அவங்க நிலத்தை எங்க ஊருக்கு கோவில் கட்டுறதுக்காக எழுதி கொடுக்க போறாங்க, அதுக்கு பரமேஸ்வரி அம்மா கூட சேர்ந்து நீங்களும் கையெழுத்து போடணும், தயவு பண்ணி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு போதும். இங்க பாருங்க, அந்த கிழவிக்கும் எனக்கும் தான் ஆகாதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால என்ன ஆனாலும் சரி, உங்க ஊருக்கும் சரி எந்த ஊருக்கும் சரி நான் கண்டிப்பா நல்லது செய்வேன். ஆனா என்னால கையெழுத்து போட வர முடியாது, அந்த ஊருக்கும் வரமாட்டேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கோவமா சொன்னதும் உடனே Karthik வந்து அத்தை அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாப்பிள்ள நீங்களும் அந்த கிழவிக்கு சப்போர்ட்டிவா பேச போறீங்களா அப்படின்னதும், இல்ல அத்தை உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், இப்போ இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்துதான் உங்களை இந்த எலெக்ஷன்லயே வந்து ஜெயிக்க வச்சாங்க. ஸோ அவங்களே இறங்கி வந்து கேட்குறப்போ நம்ம அவங்கள மறுப்பு சொல்லி திருப்பி அனுப்புறது அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கு சமம் அத்தை. இப்போ அவங்க ஒன்றும் நம்ம பாட்டிக்காக வந்து கேட்க இல்லையே, அந்த ஊருக்காகத்தானே கேட்குறாங்க. நீங்களே பார்த்தீங்களா அத்தை, அந்த நிலத்துல இருந்து அம்மன் சிலையை வேற தோண்டி எடுத்தாங்க. ஸோ ரேவதி பேரால தான் அந்த நிலம் வந்து ஊர் மக்களுக்கு போய் சேரணும்னு விதி இருக்கு போல இருக்கு. இப்போ நீங்க மறுக்கிறதால கண்டிப்பா அந்த சிவனாண்டி இதை வச்சே உங்களுக்கு கெட்ட பேரை உண்டாக்கிடுவான் அத்தை, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், பேசாம நீங்க ஊர் மக்களுக்காகவாச்சும் கையெழுத்து போட ஒத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதும் உடனே நம்ம ரேவதியோட நம்ம சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களும் அதைத்தான் சொல்றாங்க. அப்ப பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரியை குழப்ப வராங்க. அக்கா இவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு நீ கையெழுத்தெல்லாம் போட வேணாம் அப்படின்னு போதும், இல்ல சந்திரா மாப்பிள்ளை சொல்றதும் சரிதான், நான் என் பொண்ணுக்காகவோ இல்ல அந்த கிழவிக்காகவோ போடாம விட்டாலும் இந்த ஊர்க்காரங்களுக்காகச்சும் போட்டே ஆகணும், ஏன்னா அவங்க என் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, நாளைக்கு அதை வச்சு அந்த சிவனாண்டி ஏதோ பண்ணுவான், சரி கண்டிப்பா வரேன், ஆனா உங்களுக்காகத்தான் வரேன், அந்த கிழவிக்காக இல்லை அப்படின்னதும் ரொம்ப நன்றிமா அப்படின்னுட்டு ஊர்க்காரங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா இந்த விஷயத்த ராஜராஜ பாட்டிக்கிட்ட சொன்னதும் ரொம்ப நன்றிப்பா அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியும் அடுத்த நாள் வந்து நேராக கையெழுத்து போடுறதுக்காக கிளம்பிடுறாங்க. ஸோ நல்லபடியாக கையெழுத்தும் போட்டு நிலப்பத்திரத்தை நம்ம ஊர்க்காரங்களுக்கு வந்து கொடுத்துடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி, நான் வந்தது உனக்காக இல்லை, என் பொண்ணுக்காகவும் இந்த ஊர் மக்களுக்காகவும் தான், அதுக்காக இதை காரணம் காட்டி என் கூட உறவு வச்சுக்கலான்னு மட்டும் நினைச்சிடாத அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி டீமை தான் காமிக்கிறாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சந்திரா இந்த திட்டத்தை போட்டோம், கடைசியில் அந்த Karthi பையன் எப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு போதும், எங்க இதெல்லாம் நினச்சி பார்க்காமலே நீங்கள் அடுத்தடுத்து திட்டம் போடுங்க, அதான் தெரியும்ல அவன் எப்படியெல்லாம் வேலை பார்ப்பான்னு, ஆனால் எதுவும் பண்ண இல்லையேன்னு யோசித்தேன், அவன் எப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கல சந்திரா அப்படின்னுட்டு இந்த பிள்ளை டீம் வந்து டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா காளியம்மா வந்து இங்கே பாருடா மருமவனே, இங்கே பாரு மருமவளே, அந்த Karthik பைய உன் புருஷன் மேலேயே கை வச்சுட்டா, அப்போவே நான் அவனை ஏதாச்சும் பண்ணியிருக்கணும், இதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க மாட்டேன், அந்த Karthik பையில அந்த சாமுண்டீஸ்வரி கிட்ட மாற்றணும் இல்லையோ, அவனை எப்படியாச்சும் அவன் கதையை முடிக்கணும் அப்படின்னதும், அட போங்கத்த, அவனை மீறியே அந்த சாமுண்டீஸ்வரியை நம்மளால எதுவும் பண்ண முடியல, இதுக்குள்ள அவனை நீங்க டிரெக்டா தாக்க போறீங்களா, இதெல்லாம் நடக்காத காரியம் அப்படின்னு போதும், இங்க பாருங்க ஒருத்தங்கிட்ட 1000 பலம் இருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவன்கிட்ட ஏதோ ஒரு வீக்னஸ் இருக்கும், ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட இருக்கிற வீக்னஸ் என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி அவனோட வீக்னஸே அவனோட குடும்பமும் அவனோட அம்மாவும் தான் அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம சிவனாண்டி வந்து அவங்க குடும்பம் அம்மான்னு சொன்னா அதை தாக்குறதுக்கு அவன் விட்டா தானே அப்படின்னு போதும் உடனே நம்ம காளியம்மா வந்து அப்படிலாம் இல்லை மவளே, அவனுக்கு என்ன பண்ணா அவனுக்கு வலிக்குங்கிற விஷயத்த நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போதும் உடனே நம்ம சந்திரா வந்து கவலைப்படாதீங்க அத்தை, கூடிய சீக்கிரமே அவனோட வீக்னஸ் என்னன்னு எப்படியோ கண்டுபிடிக்கிறது தான் என்னோட வேலை, அவனை எப்படியோ நான் கவர் பண்றேன் அப்படின்னுட்டு சந்திரா நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அன்னைக்கு பார்த்தோன்னா நைட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தோன்னா எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல இருக்காங்க. அப்போ நம்ம Karthi மட்டும் வெளியில போயிட்டு வராங்க. பார்த்தா திடீர்னு கரண்ட் நின்று போயிடுது.
அங்கே பார்த்தோன்னா Karthik வந்து இருட்டுன்னா பயம் இல்லையா, இதனால Karthi வந்து அந்த இடத்துல தலை சுத்துற போல ஆமா அப்படின்னு கத்துறாங்க. அங்கே பார்த்தோன்னா ரூம்ல இருக்கிற எல்லாரும் ஓடி வராங்க. மாப்பிள்ள என்னாச்சு, கரண்ட் வேற போயிடுச்சு, மெழுகுவர்த்தியை கொண்டு வாங்க அப்படின்னதும் உடனே மயில் வந்து மெழுகுவர்த்தியெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு வழியா நம்ம Karthik தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. பார்த்தா Karthik வந்து கண்ணு முழிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை என்னாச்சு மாப்பிள்ளை, ஏன் இப்படி மயங்கி விழுந்தீங்க, ஆமா எதுவும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதானே ராஜாக்கு இப்படி நடந்ததே இல்லை அப்படின்னு ரேவதியும் பயப்படுறாங்க. ரேவதி உனக்கு இப்போ உடம்பு சரியில்லைம்மா, ஃபர்ஸ்ட் நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் உடனே Karthik வந்து மாமா உங்க எல்லார்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு போது, ஏன் மாப்பிள்ளை என்ன ஆச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலையா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு ராஜராஜன் கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை மாமா, எனக்கு இருட்டுனா சின்ன வயசுல இருந்தே பயம் மாமா, சொல்லப்போனா இருட்டுனா எனக்கு ஒத்து வராது, அதனால எனக்கு இப்படி திடீர்னு தலை சுத்தி மயக்கம் வந்துடும் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாப்பிள்ள உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, இதை பத்தி ஒரு வார்த்தை கூட நீங்க சொல்லவே இல்லையே அப்படின்னும் போது, இல்லை அத்தை நான் இங்கே வந்து இந்த பிரச்சனையை சந்திச்சதே இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம், ஸோ அதனால தான் எதுக்கு அப்படின்னு சொல்லாமலே விட்டுட்டேன் அப்படின்னு போது, ஐயோ கடவுளே மாப்பிள்ளை நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனமானவர், உங்ககிட்ட 1000 திறமைகள் 1000 ஸ்ட்ரென்த் இருந்தாலும் இது ஒரு விஷயம் உங்ககிட்ட மிகப்பெரிய வீக்னஸாக இருக்கே, இதுக்கு மருந்தே இல்லையா அப்படின்னு போது, இல்லை அத்தை நான் இருட்டை பார்க்காம இருக்கிறதா மருந்தே அப்படின்னு Karthik வந்து சொன்னதும் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி மாப்பிள்ளை நீங்கள் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு ரேவதியை கூட்டிட்டு போக சொன்னதும் ரேவதி வந்து கார்த்தியை கூட்டிட்டு போறாங்க. பரவாயில்லையே, நம்ம அத்தை சொன்ன மாதிரி இவன்கிட்ட மிகப்பெரிய வீக்னஸ் இருக்கே, இது ஒரு விஷயம் போதும் இந்த Karthik கதையை முடிக்கிறதுக்கு, இதை உடனே நம்ம சிவனாண்டி கிட்ட சொல்லுவான் அப்படின்னுட்டு உடனே சந்திரா என்ன பண்றாங்கன்னா சிவனாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. எங்க அந்த Karthik கதையை முடிக்கிறதுக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னதும், என்ன சந்திரா சொல்ற சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ஓஹோ அப்படின்னா இந்த பயலுக்கு இருட்டுனா பயமா, என்ன சந்திரா சப்பையா இருக்கே அப்படின்னு போதும், ஆமாங்க இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்காது, இதை வச்சு நாம அவன் கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சிவனாண்டியோட டீம் வந்து கண்டிப்பா திட்டம் போடுவாங்க. வாங்க வெயிட்.